இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உடல் பருமன் சிகிச்சையில் உயிரிழந்த இளைஞரின் பெற்றோர் முதல்வர் ரங்கசாமி சந்திப்பு. விசாரணை விரைந்து முடிக்க தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வலியுறுத்தல். புதுச்சேரி கம்பன் விழா வரும் பத்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடக்கிறது. உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. சென்னையில் உடல் எடை குறைப்பதற்கான சிகிச்சை பெற்ற இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசு விசாரணையை முடித்து விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அழுத்தம் தரக்கோரி பெற்றோர்கள் மனு அளித்தனர். புதுச்சேரியை சேர்ந்த ஹேமச்சந்திரன் என்பவர் சென்னை பம்மல் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல் எடை குறைப்பதற்கான அறுவை சிகிச்சை மேற்கொண்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனை அடுத்து முறையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என அவரது பெற்றோர் அளித்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசு விசாரணை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்கும்படி உத்தரவிடப்பட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞரின் பெற்றோர் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை அலுவலகத்தில் சந்தித்து அவர்களது மகன் உயிரிழந்த விவகாரம் குறித்து நடந்தவற்றை தெரிவித்தனர். மேலும் உயிரிழந்த விவகாரம் தொடர்பான விசாரணையை விரைந்து முடிக்க தமிழக அரசுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அழுத்தம் தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி கடற்கரையுள்ள பாரதி பூங்காவில் போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுக்க ஐநூறு ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்கள் ஆண்டது முதல் இன்றும் மாறாத பிரெஞ்சு கலாச்சாரங்கள், பன்மொழி பேசும் மக்கள், அழகிய வீதிகள், ரம்யமான கடற்கரை, பாரம்பரிய கட்டிடங்கள், பிரெஞ்சு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கட்டிடங்கள், அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டு என்றும் பழமை மாறாமல் அழகிய சுற்றுலா தலமான புதுச்சேரி விளங்கி வருகின்றது. குறிப்பாக German, America, Canada, Italy, France உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்தும் மற்றும் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியின் அழகை கண்டுகளிக்க வருகின்றனர். இந்த வகையில் சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் புதுச்சேரி அரசு செய்து வருகிறது. மேலும் புதிதாக திருமணம் செய்பவர்களும் மற்றும் பல்வேறு விசேஷங்களுக்கு போட்டோஷூட் எடுக்க விரும்புபவர்கள் புதுச்சேரிக்கு வருகின்றனர். அவர்கள் பிரெஞ்சு கலாச்சாரம் உள்ள பாரம்பரிய கட்டிடங்கள் மற்றும் நினைவு சின்னங்கள் முன்பும் நின்று அழகிய கலைநயம் மிக்க போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலை அருகே உள்ள மிகவும் பழமை வாய்ந்த பாரதி பூங்காவில் புதுச்சேரியில் உள்ள மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் வருகை தந்து குழந்தைகளுடன் விளையாடி பொழுதை கழித்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் போட்டோ எடுத்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது பாரதி பூங்காவில் போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுக்க வேண்டும் என்றால் நகராட்சியில் வருவாய் பிரிவு இரண்டு அணுகி அனுமதி பெற வேண்டும் எனவும், ஐநூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும், அப்போதுதான் அனுமதி வழங்கப்படும் என்று பாரதி பூங்காவின் நுழைவாயில் முன்பு நகராட்சி சார்பில் விளம்பர பலகை வைக்கப்பட்டுள்ளது. இது புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் வெகுவாக பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. வெளியூர் சுற்றுலா பயணிகளால் அதிகம் ரசிக்கும் புதுச்சேரி பாரதி பூங்காவில் போட்டோ ஷூட் நடத்த ஐநூறு ரூபாய் கட்டணம் விதித்திருப்பது சுற்றுலா பயணிகளை அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது என்றே கூறப்படுகிறது. புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக கம்பன் கழக தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதில் பத்தாம் தேதியான முதல் நாளான அன்று கம்பன் சிலைக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சியை உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியன் தலைமை தாங்குகிறார். தொடர்ந்து முதலமைச்சர் கம்பன் கழக புரவலரும் முதலமைச்சருமான ரங்கசாமி வரவேற்புரை ஆற்றுகிறார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார் என்று குறிப்பிட்டார். இதனை அடுத்து கம்பன் கழகம் வெளியிடும் கம்ப ராமாயணம் புத்தகத்தை துணைநிலை ஆளுநர் வெளியிட முதல் பிரதியை முதலமைச்சர் ரங்கசாமி பெற்றுக்கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கம்பன் கழக புரவலர்கள் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதாக குறிப்பிட்டார். இதனை அடுத்து பதினோராம் தேதி இளையோர் அரங்கம் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்குதல், வழக்காடு மன்றம், கவியரங்கம், பட்டிமன்றம், சிந்தனை அரங்கம், தனிவுரை ஆகியவை நடைபெற உள்ளதாக குறிப்பிட்ட அவர், பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இன்னொரு கம்பன் வருவானோ என்ற சொற்பொழிவும் அதனைத் தொடர்ந்து மேல்முறையீடும் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து வழக்கு பற்றிய பதிவாளர் விளக்கம், நோக்கர்கள் தீர்ப்பால் பாதிக்கப்பட்டவர் முறையீடு, நடுவர் தீர்ப்பால் பாதிக்கப்பட்டவர் முறையீடு, நோக்கர்கள் சார்பில் எதிர்வாதம், வென்றவர் சார்பில் எதிர்வாதம், நடுவர்களின் குறுக்கு கேள்விகள், இறுதி தீர்ப்பு என நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் அறிஞர்கள், கவிஞர்கள், புலவர்கள், பேராசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதுச்சேரி நகர பகுதிகளில் கஞ்சா விற்பனை, பொது இடங்களில் மது அருந்துபவர்கள் குறித்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறையினரை தொடர்பு கொள்ளும் விதமாக நிலைய அதிகாரிகள் எண்கள் பொருந்திய வேண்டுகோள் பதாகைகளை பெரிய கடை போலீசார் நகரின் பல்வேறு இடங்களில் வைத்தனர். புதுச்சேரியில் சமீப காலமாக கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து உள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் போலீசார் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் சோதனைகள் மேற்கொண்டு கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்பவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றனர். அதேபோல் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமை குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கிழக்கு காவல் சரகத்திற்கு உட்பட்ட பெரிய கடை போலீசார் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தாங்கள் இருக்கும் பகுதிகளில் யாரேனும் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தினாலோ விற்பனை செய்தாலோ அதேபோல் பொது இடங்களில் மது அருந்தினாலோ உடனடியாக காவல் நிலைய அதிகாரிகளை அவர்களது செல்போன் எண்களில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என்றும், அப்படி தெரிவிப்பவர்களின் அடையாளம் ரகசியமாக வைத்துக் கொள்ளப்படும் என்று அச்சடிக்கப்பட்ட வேண்டுகோள் பதாகைகளை கடற்கரை சாலை, ரெயின்போ நகர், கோவிந்த சாலை உள்ளிட்ட நகர பகுதிகளின் முக்கிய இடங்களில் வைத்தனர்.
புதுச்சேரியில் ஸ்ரீ கோதண்டராமன் சுவாமியின் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சீதா லட்சுமண அனுமத் சமேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமிக்கு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட சீதா லட்சுமண ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோயில் உட்பிரகாரத்தில் உலா வந்து தொடர்ந்து ஊஞ்சலில் வைக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மணவெளி பகுதியில் இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக கிளை கழகங்கள் சார்பாக நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தர்பூசணி, நீர்மோர் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ் முன்னிலை வகித்தார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, கிளைக்கழக செயலாளர்கள் பாலகுரு, வாசுதேவன், நடராஜ், நிர்வாகிகள் ரமேஷ், ராஜேந்திரன், சபாபதி, கலிய பெருமாள், ஜீவா உட்பட மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் அமமுக சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மே ஒன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மாநில மேற்கு மற்றும் கிழக்கு கழகத்தின் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் நடைபெற்றது. விழாவிற்கு கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் M L A U C Arumugam தலைமை தாங்கினார். விழாவில் மேற்கு மாநில கழக செயலாளரும் வில்லியனூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தின் தலைவருமான எஸ் டி சேகர் மற்றும் கிழக்கு மாநில கழக செயலாளர் முருகன் ஆகியோர் சிறப்புரையாற்றி சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் கழக நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, கலைவாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ராமச்சந்திரன், ஜான்சன், முருகன், இளையராஜா, குரு ஆகியோர் வரவேற்று பேசினர். விழாவில் மாநில கழக அணி நிர்வாகிகள் மங்களட்சுமி, சிவகுமார், பூங்குழலி, சுப்புலட்சுமி, ஹப்பர் ரகுமான், தங்க பிரகாசம் மற்றும் தொகுதி கழக செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல், கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், ஆதி என்கிற மலையன், எல்லப்பன், உதயா, நந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் அண்ணாமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன் நன்றி கூறினார். புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக மே தினம் கொண்டாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக கடலூர் ரோடு மால் எதிரில் பெரிய திடல் அருகில் உள்ள உழைப்பாளர் சிலை முன்பு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர், டெம்போ ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி மே தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் ஜிகினி முகமது அலி, மாநில செயலாளர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் முகமது இப்ராஹிம், மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய், மாநில துணைத் தலைவர் முகமது இலியாஸ், மாநில செயற்குழு உறுப்பினர் முகமது ஷெரீப், மாநில எஸ் டி யு பொதுச் செயலாளர் கவுஸ் சுல்தான், மாவட்ட துணை செயலாளர் அம்ரிதீன், மாவட்ட துணை செயலாளர் ராமு, மாவட்ட இளைஞரணி தலைவர் முஜிபுர் ரஹ்மான், புதுச்சேரி நகர தலைவர் முகமது ரபிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் ஆர் எல் வி பேரவையின் சார்பில் மாஸ்கோ தலைமையில் நீர்மோர் பந்தல் ஆர் எல் வெங்கட்ராமன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் வில்லியனூர் தொகுதியின் சார்பாக உத்தரவாகினிபேட் பெட்ரோல் பங்க் அருகில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வெயிலின் தாக்கத்தால் அவதிப்படுபவர்களுக்கும் வழியில் போவோர் வருவோர் அனைவருக்கும் தண்ணீர் தாகத்தை தீர்க்கின்ற வகையில் மோர் பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் மூலம் அனைவருக்கும் மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் மாநில நிர்வாகி பாஸ்கோ தலைமை தாங்கினார். மாநில அமைப்பாளர் சிவகுமரன், வில்லியனூர் தொகுதி அமைப்பாளர் அருண், மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் ரவிவர்மன், முதலியார்பேட்டை தொகுதி அமைப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் மற்றும் தர்பூசணி வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராதாகிருஷ்ணன், சிவகுமார், பேரவையின் அட்மின் கோமதி, வில்லியனூர் மகளிர் அணி தலைவி பரமேஸ்வரி, வில்லியனூர் சுகுணா, முத்துசாமி, திருநாவுக்கரசு, எழிலரசி, சங்கரி, அலமேலு மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தொண்டமாநத்தம் ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தால வாழியம்மன் ஆலயத்தில் ஆறாம் ஆண்டு சாகை வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தால வாழியம்மன் ஆலயத்தில் ஆறாம் ஆண்டு சாகை வார்த்தல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொண்டமாநத்தம் கிராமவாசிகள் மற்றும் பக்த கோடிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை நாவர்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கட்ராமன். இவர் புதுச்சேரி கிரிக்கெட் சங்க முன்னாள் இணைச் செயலராகவும் துத்திப்பட்டில் உள்ள தனியார் கிரிக்கெட் மைதானத்தில் அணியின் தலைமை பயிற்சியாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று காலை அணியின் வீரர்களுக்கு பயிற்சி அளித்த போது துத்திப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ராஜா கண்ணு மைதானத்திற்குள் நுழைந்து வெங்கட்ராமனை பார்த்து உன்னாலதான் தனக்கு பதவி கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டி தகாத வார்த்தையால் திட்டினாராம். பின்னர் ராஜா கண்ணு காலில் அணிந்திருந்த செருப்பை எடுத்து வெங்கட்ராமனை சராமரியாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதில் படுகாயமடைந்த வெங்கட்ராமனை அங்கிருந்தவர்கள் மீட்டு பத்து கண்ணு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இச்சம்பவம் குறித்து சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் வெங்கட்ராமன் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வருகின்ற நான்கு மற்றும் ஐந்தாம் தேதி ஐபிஎல் கிரிக்கெட் அணிகள் மோதும் நேரலை நிகழ்ச்சி புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளதாக Tata I P L operation manager Amit Siddeshwar தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், டாடா ஐபிஎல் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் ஐபிஎல் கிரிக்கெட்டின் நேரலை நிகழ்வுகளை ஃபேன்ஸ் பார்க் என்ற வகையில் முக்கிய நகரங்களில் நேரடியாக பெரிய டிஜிட்டல் திரைகள் மூலம் ஒளிபரப்பி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான ஐபிஎல் ஃபேன்ஸ் பார்க் நிகழ்ச்சி புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற உள்ளது. வருகின்ற நான்காம் தேதி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோதுகின்ற போட்டி மாலை ஆறு முப்பது மணி அளவிலும், ஐந்தாம் தேதி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகளும், அதேபோன்று லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் மற்றும் கொல்கத்தா நைட் பேர்ட்ஸ் அணிகள் மோதும் ஆட்டத்தையும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு முப்பது மணி அளவில் கிரிக்கெட் மைதானத்தில் அமர்ந்து பார்க்கும் உணர்வோடு பெரிய டிஜிட்டல் திரைகளில் ஒளிபரப்ப உள்ளதாக குறிப்பிட்டார். இந்த கிரிக்கெட் போட்டிகளின் நேரலையை காண்பதற்கு கட்டணம் ஏதுமில்லை. இதில் ஐம்பது நகரங்களில் இருந்து வெறித்தனமான கிரிக்கெட் விளையாட்டு ரசிகர்கள் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதில் பங்கேற்று தங்களது அன்பை வெளிப்படுத்துவார்கள் என்று குறிப்பிட்டார். ஐபிஎல் ஃபேன்களை ஊக்கப்படுத்தும் வகையில் இசை, வணிக பொருட்கள், உணவு கடைகள், பானங்கள் மற்றும் ஐபிஎல்லின் அதிகாரப்பூர்வ ஸ்பான்சர்களின் சில வேடிக்கை செயல்கள் போன்றவைகள் இந்த நேரடி காட்சியின் போது இடம்பெறும் என்றார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். உடல் பருமன் சிகிச்சையில் உயிரிழந்த இளைஞரின் பெற்றோர் முதல்வர் ரங்கசாமியை சந்திப்பு. விசாரணை விரைந்து முடிக்க தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வலியுறுத்தல்.
புதுச்சேரி கம்பன் விழா வரும் பத்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடக்கிறது. உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.